ீ சாட விதான கொடுக்காய் ஜீருகி பெரு தந்து நோட்றி ஜீர நோட் யாருக்கு மணி ஆகி ஜீருக்கு நோட் ஒன்று இரு சமது உதவிக்க கட்மட்டுக்கொண்டி நான் அதுக்கிசல் இங்காக்கி அது எண்ணொழி சந்தாகி பார்த்து கட்டணும் தான் கட் மாட்டுக்கி நன்றி நான் இந்த பீசாதமே பாயில் ஆவாக சீக்கிரி அது மது அஸ்டு சந்தாக் சரி உருக்கோன்றித்த அது திரும்பி மிக்சிகாக்கிட்டே நன்றி அதுக்கிட்டு அது கூட சந்தோக பசுணி சொய் சுண்டி காய் துரி எல்லாம் மிக்சிட்டு <noise> <hesitation> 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 嗯、爸爸。